அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் 58வது பதிகம். மிக அற்புதமான பதிகம். 1000 தாமரைகளாக அன்னை இருப்பாள் என்று நம்முடைய ஆன்மீகவாதிகளும் ஞானிகளும் இருப்பார்கள். தாமரை ஒத்த வடிவுடையாள் என்று கூட இவர் நிறைய பாடல்கள் சொன்னாலும் அன்னையே ஒரு தாமரையாக உருவகப்படுத்துகிறார். இந்த தாமரை என்பது குண்டலிங்க சக்தியினுடைய உச்சகட்டம். அந்த நிலையை மன அமைதி பெறுவதற்கும் எல்லாம் வசமாவதற்கும் இந்த பதிகம் ஒரு உயர்ந்த பதிகம். இதை நாம் தினமும் ஓதி வந்தால் நமக்கு அகத்தாமரை மலர்ந்து தீமைகளெல்லாம் விலகி மன அமைதி நிலை பெறும். மனம் சஞ்சலமடையாது. அமைதியான ஒரு நல்ல முடிவை எடுக்கும் உள்ளுணர்வு வழியில் நாம் நடக்கின்ற பொழுது நல்லதே நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாடல் இது. இந்த பாடலை பார்ப்போம். அன்னையை முழுமையாகவே அவர் தாமரையாக சொல்லுகிறார். எதையெல்லாம் தாமரையாக சொல்லுகிறார் என்பதை பார்ப்போம். அருணா புயத்தும் என் சிந்தா புயத்தும் அமர்ந்திருக்கும் கருணாய புய முலை தையல் நல்லால் தகை சேர் நயன கருணாபயமும் வதனாபயமும் கரமாபயமும் சரணாபயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமே. இந்த புயமு புயத்து அப்படின்ற சொல் தாமரையை குறிப்பதாக நமக்கு சொல்லுகிறார்கள். தாமரையினுடைய வடிவம்தான் இதுதான். எல்லா இடத்துலையும் இந்த புயத்து புயத்து அப்படின்றார். வடமொழியில் இதை புஞ்சகம் அப்படின்ற சொல்லாட்சிகளை பயன்படுத்துகிறாங்க. அம்புஜம் அப்படின்னு கூட பயன்படுத்துவாங்க. இப்போது இந்த பாடல் முழுக்க அன்னை அபிராமியை தாமரை மலராகவே வைத்து இந்த பாடலை அவர் நோக்கி இருக்கிறார். இந்த தாமரை மலர் உலகத்தில் நமக்கு இங்கே இந்தியாவில் மிக சிறந்த மலர் எது என்று கேட்டால் நமக்கு தேசிய மலரும் அதுதான், தாமரை மலர் தான் என்று சொல்கிறார். இப்போது அன்னை செந்தாமரை மலரில் விட்டிருக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு செந்தாமரை மலர்? சூரியனை ஒத்திருக்கிறது. அருணன்னா சூரியனுடைய தேரோட்டி. அப்போ அருணன் சூரியனை போன்று அந்த தாமரையில் விற்றிருக்கிறார். அப்படி ஜொலி அப்படியே ஜெகஜோதியாக ஜொலிக்கிறாங்க. 1000 தாமரை எப்படி ஜொலிக்குமோ அது மாதிரி பார்த்த உடனே அன்னை இப்படி ஜொலிக்கிறாங்க, தாமரை போன்று இருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது ஒரு சூரியனே செந்தாமரையில் போய் அமர்ந்திருப்பது போன்று இருக்கிறது.
அடுத்தது பாருங்க, சிந்தா உயர்த்தமர்ந்திருந்த. இப்போ சிந்தை என்பதற்கு மனம் என்ற ஒரு பொருள் உண்டு, அறிவு என்ற ஒரு பொருள் உண்டு. அறிவிலே அமர்ந்திருக்கின்ற அகத்தாமரை, சிந்தையில் மனதிலே அமர்ந்திருக்கின்ற தாமரையாகவும் இங்கு சொல்றார். இப்போ மனதிலே விற்றிருந்த அன்னையே மனத்தாமரையில் அமர்ந்திருக்கிறாள் அப்படின்றார். அவருடைய மனதுக்குள்ள வந்துட்டாங்க. அப்படியே வெளியே பார்த்தார், அப்படியே உள்ள வந்துட்டாங்க. அப்போ உள்ள வந்துட்டு எப்படி பார்க்குறாங்க, ஒரு அன்னையினுடைய திருவுருவத்தை, அந்த திரு அமுதூட்டி, அந்த திருமுலையையும் இரண்டு தாமரையாக சொல்லுகிறார். கருணா அபயமுலை தையல் நல்லாள். அப்போ அந்த அன்னையினுடைய ஸ்தனங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த அமுதூட்டியை குவிந்திருக்கின்ற தாமரை, முட்டான தாமரை அப்படின்னு சொல்றார். அப்போ இரு தாமரை போல காட்சி தருகின்றன அன்னையினுடைய அந்த திருமுலைகள். அந்த மாதரின் சிறந்த பெண்மணியாக, மாதர்களிலே சிறந்த பெண்மணியாக அன்னையினுடைய கண் திகழ்கிறது, அவள் திகழ்கிறாள் என்பதையும் சொல்லுகிறார். கண்களும் கருணை பொழிந்து கொண்டு அழகிய இரு தாமரை போல ஒத்திருந்தது அப்படின்றார். இப்போ கண்ணையும் தாமரையாக சொல்லிட்டார். அடுத்தது முகத்தையும் சொல்லுகிறார், கரத்தையும் சொல்லுகிறார், திருவடியையும் சொல்லுகிறார். கண்ணும் தாமரையும், கருணாபயத்தும் வதனம்னா முகம், வதனாபயத்தும் அந்த கரம்னா கைகள், கைகளும் தாமரையாக இருந்தது, கண்களும் தாமரையாக இருந்தது, முகமும் தாமரையாக இருந்தது, தாமரை திருவடியாகவும் இருந்தது. அல்லால் கண்டேன். அப்போ அன்னையினுடைய வடிவம் எல்லாமே தாமரையினுடைய உருவமாக கண்டேன், பூக்களினுடைய வடிவமாக இங்கு சொல்லுகிறார். இப்போ பூக்கள் என்னன்னா, இது ஒரு ஆழ்ந்த தாமரை மலரை இங்கு ஒரு காட்ட சொல்லும்போது 1000 இதழ்களை உடையது அப்படின்னு நமக்கு தெரியும். மென்மையானது. இப்போ மலராண்ட போனால் நம்ம அழுத்தமாக இருந்தாலோ ரொம்ப வலிமை பெற்று ரொம்ப சோகமாக இருக்கின்ற பொழுது மலரிடம் போயிட்டு உளவியலாளர்கள் என்ன சொல்லுகிறாங்க, அதனிடம் பேசுவது இல்லை அதனுடைய நுகர்வை உள்வாங்குகின்ற பொழுது மனம் லேசாக மாறிவிடும் என்று சொல்லுகிறார்கள். எனவே அதுபோன்று இங்கு அன்னையை தாமரை மலராக, தாமரை மலரினுடைய சக்தியாக என்னென்ன சொன்னார் பாருங்க. ஒட்டுமொத்த உருவமாக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அவருடைய சிந்தையில் இருப்பதாகவும், அடுத்தப்புறம் அன்னையினுடைய திருமுலையை கூறி, அதுக்கப்புறம் கண்ணு, அதுக்கப்புறம் முகம், அதுக்கப்புறம் கரம், அதுக்கப்புறம் கால், இத்தனையும் தாமரை வடிவமாக இருக்குது. எல்லா பூக்களினுடைய சக்தியாக அவள் தான் இருக்கிறாள் என்பதை ஒட்டுமொத்தமாக அவர் கூறுகிறார். அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமே, அப்படிப்பட்ட அவள் தாயை நான் சரணடைந்தேன் என்று கூறுகிறார்.
எனவே இதை ஓதி வந்தால் நமக்கு மன அமைதி பெறும், சஞ்சலங்கள் நீங்கிவிடும், வெற்றிக்கான வழி பிறக்கும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறுகிறார்கள். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.